முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வாரம் வீடியோ போடல, அதனால மாற்றி மாற்றி எனக்கு ஷார்ட்ஸில் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துருச்சு. என்னென்னா ரெண்டு ரீசன். ஒன்று வந்து சிவராத்திரி வந்ததில் கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து வீக்கெண்ட்லேருந்து அப்படியே மண்டே வரைக்கும் எனக்கு போயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. சிவராத்திரி அன்னைக்கு வள்ளிமா வந்து ஒரு பெரிய மேஜிக் பண்ணாங்க. அது நான் நாளைக்கு வீடியோவில் வந்து சொல்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, அதாவது திருப்புகழ் புக் எப்படி நம்ம தமிழிலையும் இங்கிலீஷ்லேயும் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி velmaaral புக் நம்ம போட்டோன்னே வள்ளிமாவோட மிக என்ன சொல்கிறது, நம்ம நினச்சே பார்க்க முடியாத மாதிரி அவர் என்ட்ரி கொடுத்து அவங்க நிறைய மிராக்கிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. நம்ம அதை ப்ராசஸ் பண்ணுற கூட டைம் இல்லை. ஆனால் tamil படிக்க தெரியாமல் இங்கிலீஷ் புக்காக வெயிட் பண்ணி கேட்டவங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்காக எனக்கு உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எல்லாரும் இதில் கேட்கும்போது தயவுசெய்து இங்கிலீஷ்லேயும் போடுங்க அப்படின்ட்டு. ஸோ இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கிலீஷில் தான் அடிக்கணும். அது அது வந்து அவ்வளோ சாதாரண ரொம்ப ஈஸியான வேலையே கிடையாது. ப்ராப்பர் இங்கிலீஷாக இருந்தாலும் ஈஸி, ப்ராப்பர் தமிழாக இருந்தாலும் ஈஸி. ஆனால் தங்கிலீஷ் வந்து எப்போவுமே கொஞ்சம் ட்ரிக்கி ஆக்சுவலி. ஸோ இதில் கண்டென்ட் அதிகம். அதனால் என்ன பண்ணோம், பெருசாக ஒரு கூட்டத்தை கூட்டி <laughs> நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம் ஒரு வாரமாக. அது வந்து அதுதான் மிகப்பெரிய ரீசன் நான் ஒரு வாரமாக வீடியோ போடாமல் இருந்ததுக்கு. ஸோ டிராஃப்ட் லெவலில் நைன்ட்டி பர்சன்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஆனால் புத்தக வடிவில் வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் ஆயிரும். ஸோ ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புக்கு கொண்டு வந்து சேர்த்தது எங்களுடைய கடமை, என்னுடைய கடமை இல்லை, எங்களுடைய கடமை. ஊர் கூடி தேர் இழு இழுக்கிற வேலையை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஸோ சூப்பராக போயிட்டுருக்கு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லோரும் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அதே மாதிரி சில பேர் வந்து தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் பிடிஎஃப் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம வந்து ப்ராப்பராக பப்ளிகேஷன் வழியாக, ஒரு பப்ளிஷர் வழியாக நம்ம தான் இனிமேல் அப்ரோச் பண்ணி போக போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து பேண்ட்வித்தே இல்லை, டைமே இல்லை நமக்கு. ஆறு ஏழு மாதமாக அது தூங்காமல் கொள்ளாமல் வந்து வேலை செஞ்சுட்ருக்கோம். ஸோ இப்படியே அது கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம இது வேறு அப்ரோச் எடுக்கிறனால அவங்க கூட அவங்கக்கிட்ட நம்ம போடுற ஒரு அக்ரிமெண்ட்னால பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ண முடியல. அது வந்து கமெண்ட்டில் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருந்தேன். So very very sorry about that. இதுதான் சுச்சுவேஷன். ஸோ நீங்கள் வந்து எங்கே போகிறனாலும் வந்து புக்கை வந்து கேரி பண்ணிக்கோங்க. சரி, இது மற்றும் ஒரு திருப்புகழ் வீடியோ தான். இந்த திருப்புகழ் பற்றி நான் முன்னாடியே வந்து நிறைய இடத்துல பேசியிருக்கேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான என்னுடைய லைஃப்பில் என் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு சொத்து விஷயத்தில் வந்து எங்களுக்கு வெளிச்சம் காட்டிய திருப்புகழ் இது. ஸோ இந்த திருப்புகழ் நீங்கள் மட்டும் படிச்சீங்க அப்படின்னா எந்த டைமில் எப்போ வந்து உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு தெரியாது. இருக்கிறதுலையே மிக அளவுக்கு அதிகமான ஒரு அனுபவங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்தது இந்த திருப்புகழ் தான். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கு. அதே மாதிரி சுவிட்ச் போட்டால் அப்படி லைட் எரியுமோ அந்த மாதிரி இந்த திருப்புகழ் வேலை செய்கிறத நம்ம கண்கூட நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். திருப்புகழ் வந்து கணக்கிலேயே இல்லை. என்னென்ன விஷயத்துக்கு எல்லாம் படிக்கலாம் அப்படின்னா, இழந்த என்னவா இருந்தாலும், இழந்த மானம், பொருள், பணம், பதவி, ஏதோ ஒன்று காணாமல் போ திடீர்னு வந்து காணாமல் போகிற பொருள், கோர்ட்டு கேஸு ரிலேட்டடாக டிவோர்ஸ் கேஸு, இது மாதிரி என்ன விதமான வழக்குகள் இருந்தாலும், சொத்து சம்மந்தமாக என்னவாக இருந்தாலும், வீடு வாங்குறது விற்கிறது, இடம் வாங்குறது விற்கிறது, வாடகைக்கு ஆள் கிடைக்கிறது, என்ன சம்மந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, இந்த அண்டர்பதி குடியேற திருப்புகழ் வந்து உங்க அதற்கான வேலையை செய்யும். இப்போ நான் சொல்ல போகிற சம்பவங்கள் எடுத்துக்காட்டு. ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக ஆரம்பிக்கிறேன். ஒரு ஃபோன் காணாமல் போகிற விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது என்னென்னா, அதுலேருந்து அப்படியே உங்களுக்கு எப்படி போகுது அப்படின்னு பாருங்கள். சரி, படுத்தெடுத்து நான் வாய்ஸ் போடுறேன், அப்புறமா கடைசியில் பேசுகிறேன்.
ஹாய் அனிதாக்கா, நல்லா இருக்கீங்களா? ஒரு வெரி ஹாப்பி அண்ட் எக்ஸைட்டிங் நியூஸ்க்கா. ஆக்சுவலி எங்கள் அக்காவோட ஃபோன் வந்து லாஸ்ட் மண்டே தொலைஞ்சிருச்சு. அப்புறம் எனக்கு லாஸ்ட் ஃப்ரைடே தான் தெரியும் இந்த மாதிரி தொலைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து சரி அன்றுபதி குடியேற பாடினா அந்த தொலைஞ்ச இதெல்லாம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. லாஸ்ட் த்ரீ டேஸாக பாடிட்டே இருந்தேன். ஞாபகம் வரும்போதெல்லாம் அந்த நினச்சி பாடுவேன், அந்த ஃபோன் எப்படியாவது கிடச்சிடணும். ஏன்னா அவங்க காலேஜ் டீச்சர் ஆக்சுவலி. ஸோ போய் ஏதோ கார்டனில் வச்சுட்டு திரும்ப போகும்போது மறந்துட்டு போயிட்டாங்க. திரும்ப வந்து பார்த்தப்போ கிடைக்கல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு தெஃப்ட் இன்சூரன்ஸ் போட்டு வேறு ஃபோன் இன்றைக்கி தான் கிடச்சதுன்னு காலையில் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அப்புறம் நான் முருகருக்கு திருப்புகழ் படிக்கும்போது முருகா என்ன இது கிடைக்கல அப்படின்ட்டு இந்த புது ஃபோன் தான் கிடச்சிருக்குன்னு மெசேஜ் அனுப்பிச்சாங்க அப்படின்னு நினச்சிட்டு அனற்புதி படிச்சுட்டு அடுத்து ஒரு அஞ்சு சாங் படிக்கல. திரும்ப அக்கா கிட்ட இருந்து மெசேஜ் வருது, இந்த மாதிரி பழைய ஃபோன் கிடச்சிருச்சு, கார்டன் ரப்பிஷ் பின் கூட தான் கிடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு, ஏன்னா எல்லாம் சின்ன பசங்க, லைக் வெரி டீன்ஸ் பசங்க உட்காந்துட்டு இருந்திருக்காங்க அந்த இடத்துல. அப்படி யாரும் விளையாடுறாங்களாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் ட்ரை பண்ணி கிடைக்கல அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம முருகர்கிட்ட வேண்டிட்டேன், அட்லீஸ்ட் சின்ன பையன் தான் தெரியாமல் ஏதாவது எடுத்திருந்தாலும் பயந்துக்காம வந்து கொடுக்க வச்சிடணும் அப்படின்ட்டு. பட் இன்னைக்கு இப்படியே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. தேங்க்ஸ்க்கா.
சிஸ்டர் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? முருகா சரணம். ஆக்சுவலாக ஒன்றும் இல்லை சிஸ்டர், ஆக்சுவலாக நாங்கள் ரீசெண்டாக வந்து ஒரு லேண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாளாக லேண்ட் வந்து எங்களோட நேட்டிவ் வந்து மதுரை. ஸோ பட் இப்போ இருக்கிறது சென்னை. பட் மதுரையில் வந்து ஒரு சொந்த இடத்துல ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை இருந்தது. பட் அதுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக இது ப்ரேயர்லாம் பண்ணலை. பட் திருப்புகழ் புக் வந்ததுக்கப்புறமா நான் வந்து முருகர்கிட்ட கோரிக்கை வச்சிருந்தேன், இந்த மாதிரி ஏதாவது லேண்டோ இல்லை வீடோ மதுரையில் ஒன்று வாங்கணும்னு ஆசையாக இருக்கு முருகா, அது நிறைவேறுமா அப்படின்ற மாதிரி ஆசை தான் பட்டனே தவிர ஆசையை சொன்னேன் முருகர்கிட்ட. அதுக்குன்னு ப்ரேயர் கூட நான் செப்பரேட்டாக பண்ணேன், வாங்கணும்னு ஆசை இருக்கு முருகா அப்படின்னு மட்டும் தான் சொல்லி வச்சிருந்தேன். ஆஹ் sashti விரதம் நீங்கள் ஆறு நாள் இருக்க சொன்னீங்க, அந்த ஆறு நாள் விரதம் இருந்தேன். அதே மாதிரி இப்போ கார்த்திகை திங்கட்கிழமையும் சாமி கும்பிட்றப்போ சொல்லியிருந்தேன் எனக்கு இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு. பட் என்னன்னா இல்லை, எனக்கு பேக்கப் மணின்னு சொல்லிட்டு எதுவுமே எங்ககிட்ட கிடையாது. ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா ஒருத்தர் வந்து மதுரையில் லேண்ட் வச்சிருந்தாங்க, அதை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி சொல்றதுன்னே தெரியல சிஸ்டர், வித்தின் ஒரு செவன் டு டென் டேஸ்க்குள்ள பேசி செஞ்சு அப்புறம் என்கிட்ட ஜுவல்ஸ் இருந்தது. ஸோ அதை பேங்க்ல வச்சு அமௌண்ட் ரெடி பண்ணி ஒரு கட கட கடன்னு ஒரு மாதிரி பேக்கப் அமௌண்ட்டே ஒன் ருபி கூட இல்லாம ஆனால் லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். அது ரொம்ப அதிசயமா இருந்தது. இன்னொன்று என்னன்னா, நான் வீட்டுல இருந்து கிளம்புறப்ப வேலுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு, முருகா அந்த மாதிரி நான் நீ என் கூடவே தான் காலையில இருந்து நான் சைன் போடுற வரைக்கும், நான் லேண்டை வந்து என்னோட பேரை ரெஜிஸ்டர் ஆகுற வரைக்கும் நீ என் கூட இருக்கணும், தனியா விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனித்தனி நடக்கும் ஏதிடத்தும் ஒழுத்தும் அந்த velmaaral அந்த லைன் சொல்லிட்டே தான் கிளம்புறேன்.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறமா நான் உண்மையை சொல்லணும்னா அங்கேருந்த டென்ஷன்ல நான் ப்ரேயர் பண்ணுறது மறந்துட்டேன். பட் என்னன்னா சைன் போட போறப்ப அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பெரிய பழனி முருகர் போட்டோ இருந்தது. நான் சைன் போடுறதுக்கு டூ மினிட்ஸ் பிஃபோர் நான் சாமியை பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முருகரால தான். இன்னொன்று என்னன்னா அந்த திருப்புகழ்ல வந்து அண்டர்பதி குடியேற புக், நான் உங்களை திருப்புகழ் புக் வச்சிருக்கேன் சிஸ்டர் உங்களோடது. ஸோ அந்த அண்டர்பதி குடியேற அந்த திருப்புகழை மட்டும்தான் நான் அந்த ரீசெண்டாக வந்து ஒரு டென் டேஸ் படித்தேன். அதுவுமே வந்து லேண்ட் வா மாமா வந்து ஒரு லேண்ட் இருக்குன்னு சொன்னாரு. அது சொன்னதுலேருந்து அந்த டென் டேஸ்க்குள்ள டெய்லி அந்த திருப்புகழ் படித்தேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிஸ்டர். ரொம்ப thanks முருகருக்கு. நன்றி நன்றிலாம் சொல் எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு ரொம்ப thanks அந்த திருப்புகழ் புக் போட்டதுக்கு.
உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். I think உங்களுக்கு நான் ரீசெண்டாக ஒரு ஆள் வந்து ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண குகன் வேல் ரெண்டு கிஃப்ட் கார்னர் ரெண்டு ஒரு பிள்ளை, நினைக்கிறேன் ஜாஃப்னா, அவங்க முல்லைத்தீவு சைட்லேருந்து அவங்க அவங்களுக்கு நான் திருப்புகழ் புக் கொடுத்துருக்கேன். அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்த. ஹஸ்பண்ட் ட்ரிங்க் பண்ணினவர் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு பீரியட் பிரச்சனை இருந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி இப்போ இந்த சின்னனா அந்த லக்கி ஸ்கூப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. அது நல்லா அவக்கு போய் கொண்டிருக்க நேரம் சடனாக பிஸ்னஸுக்காக வாங்கி வச்ச ஃபோன் அவக்கு துளைஞ்சிட்டு பஸ்ஸில் மிஸ் பண்ணிட்டான். அப்போ ஒரு வெட்டிங் ஒரு ஃபங்க்ஷனில் நிற்கிறா அவ. அப்போ எனக்கு சொன்னா, அக்கா எனக்கு இங்கே திருப்புகழ் பாட இயலாது, நீங்கள் எனக்காக பாடுங்கன்னு. நான் சரிம்மா, ஏண்டா அக்கா அனிதா அக்கா உங்களுக்கே தெரியும், ஃபாரின் மாதிரியோ படங்களில் வர மாதிரியோ ஃபோன் தொலைஞ்ச உடனே இங்கே எடுக்க இயலாது. ஏண்டா நம்ம சொல்லுவோம் எமி நம்பர்லாம் கொடுத்து எடுப்போம் மட்டும்லாம் போய் வேலை இப்படி உள்ளே இருக்க பார்ட்ஸை கலட்டி வித்துட்டு அவங்க அப்படின்னு காசு தான் எடுப்பாங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லை, என்னடா என்ன முருகன் அந்த பிள்ளை இருந்து இருக்கிற சூழல் வேற, ஒரு கஷ்டப்பட்ட நிலைமையில இருக்கிற பிள்ளை இப்பதான் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுது, நீ ஏன் அந்த பிள்ளைகிட்ட இந்த இந்த ஃபோனை பறிச்ச, நீ மனசை தேத்தி கொள்ளணும். ஓகே ஏதோ நல்லதுக்கு ஏதோ கெட்ட விஷயம் உண்டு அதோட அகல்ற மாதிரி தான் நீ இந்த ஃபோனை தொலைச்சிட்டியோ, ஏதோ ஒரு பெரிய கண்டம் பாரு இதோட எடுத்துட்டியோ, இல்லை நாம செஞ்ச கர்ம வினையை தான் இதோட கழியுதோ. அந்த அந்த பிள்ளை சொல்லிச்சு, அக்கா நீங்க அண்டர்பதி பாடுங்கக்கா எனக்காக. நான் அன்றைக்கு இருந்தக்கா ஒரு நாள் தான் பாடினேன், மூன்று தரம் பாடி எப்படியாச்சும் அந்த பிள்ளைக்கு யாராச்சும் மூலமா புது ஃபோன் கிடைக்கணும், இல்லாட்டி இந்த ஃபோனே கிடைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணண்டு. பட் அன்றைக்கு விடியப்புறம் சாமம் எனக்கு ஒரு கனவு வந்தாக்கா, ஆஹ் எங்களோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ற அக்கா ஒருக்கா பரவர மாதிரியா கீர்த்தி என்ன தொலைஞ்ச ஃபோன் கிடைச்சிட்டு கீர்த்தி என்ன. நான் சொல்றேன் அக்கா என்னோட எனக்கு தெரிஞ்ச பிள்ளைல ஃபோனு தான், நீ தேடி கிடைக்கும் அந்த ஃபோன் சொல் ஏதோ சம்திங் சொல்லிட்டு போறா. அவ நான் ஏதோ சொல்றேன் அந்த ஃபோன் கிடை ஃபோன் கிடைச்சிட்டு விஷயம் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. உடனே அந்த பிள்ளைக்கு இப்படி இப்படிமான்னு சொன்னேன். இப்போ அந்த பிள்ளை வாய்ஸ் நோட் போட, அக்கா நான் பஸ்ஸில் மிஸ் பண்ணா பஸ் கண்டக்டர் பஸ் டிரைவர் எடுத்து சொன்னாங்க உங்களோட ஃபோன் இருக்கு நான் வாங்கி வச்சிருக்கேன், நீங்க எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து த்ரீ தௌசண்ட் அப்படி தந்துட்டு அந்த ஃபோன் எடுங்கண்டு. எனக்கு இது என்ன சொல்றேன்டே தெரியல அக்கா. நான் எனக்கு எனக்கு வார்த்தை வரல அனிதா அக்கா. இது நான் யாருக்காக ட்ரை பண்ணதில்லை, சொன்னதில்லை. இப்படி ஒரு விஷயம் நடந்தும்போது அந்த அவக்கு சரியான சந்தோஷமாக்கா. எனக்கு வார்த்தை வரல அனிதா அக்கா.
ஒரு ஃபோன் தானே தொலைஞ்சிருக்கு அப்படின்னு இந்த இடத்துல நம்ம இதை சாதாரணமாக எடுத்துக்கூடாது. அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் ஒரு ஃபோன் தொலைஞ்சா ஆம், அது வந்து திரும்பி ஒரு புது ஃபோன் வாங்கினா அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அந்த சகோதரியோட வாய்ஸ்லேயே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது அடுத்த வாய்ஸ் நான் போடுறேன்.
தான் நல்லா இருக்கீங்களாம்மா? இந்த ரத்தின பேழை புக்குக்காக நீங்கள் படுற பாடை வந்து எனக்கு எனக்கு வார்த்தைகளே இல்லைம்மா சொல்ல. மக்கள் புரிஞ்சுக்கணும், புக்கு வாங்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு பெனிஃபிட்டும் எதிர்க்கா எதிர்பார்க்காம நீங்கள் பண்ணுற சேவைகளும் மற்றவங்க வந்து அதை புரிஞ்சுட்டு நீங்கள் அனுப்புகிற வாய்ஸ் நோட்டெல்லாம் கேட்கும்போது நிறைய பேருக்கு அது கரெக்டாக போய் சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அனிதா. அனிதா, நம்ம முருகர் கருணை கடல்ங்கிறத வந்து இங்கே நிரூபிச்சிட்டாரு. நாங்கள் மும்பையில் இருக்கிறோம். இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல் கேந்திர வித்யாலயால என் பாப்பா படிக்கிறா. அது எப்படின்னா நம்ம குவார்டர்ஸ்குள்ளேயே இருக்கும். அவள் அஞ்சாவது படிக்கிறா, அதில் ஏழாவது படிக்கிற ஒரு தம்பி. இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களோட பிள்ளைங்க மட்டும்தான் படிப்பாங்க. அவங்க அப்பா நேவியில் வேலை செய்கிறாரு. அவர் வந்து செயிலிங்கில் சி சியில் போயிட்டாரு. அவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்காங்க. இந்த பையன் சாயந்தரம் நாலரை மணிக்கு விளையாட போனவன் அவ்வளோதாம்மா, அப்படியே காணாமல் போயிட்டான். அடுத்த நாள் காலையில் பத்தரை மணிக்கு எங்கள் ஸ்கூல் எங்களோட டீச்சர் வந்து குரூப்பில் மெசேஜ் போட்டாங்க. மெசேஜை பார்த்துட்டு கண்ணில் கட கட கடன்னு தண்ணி அழுகாச்சு எனக்கு வந்து. முருகா முருகா பாபா பாபா எப்படியாவது அந்த பையனை காப்பாற்று. ஏன்னா இப்போ வந்து சைல்டு டிராஃபிக்ஸ் வந்து ரொம்ப இருக்குது இல்லையா, குழந்தைங்களை ஆர்கன்ஸ்க்காக கடத்துறாங்கன்னு ரொம்ப பயம் வந்துருச்சு. ரொம்ப எப்படி சொல்கிறது, எல்லா ஸ்கூல் பக்கத்துலலாம் பயங்கர என்கொயரி, போலீஸ் அது இதுன்னு எல்லாரும் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அப்போ வந்து நான் வந்து என்னோட அண்ணி வந்து சென்னையில் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோ மெசேஜ் அனுப்புனேன். அண்ணி இந்த மாதிரி இந்த தம்பி பா காணாமல் போயிட்டாரு அண்ணி, நீங்கள் ப்ரே பண்ணிக்கங்க. ஏன்னா அண்ணி ரொம்ப நல்லவங்க, எப்பயுமே மற்றவங்களுக்காக ப்ரே பண்ணிப்பாங்க. முருகர் சாய் பக்தர் அண்ணி. உங்களோட ரத்தின பேழை புக்கு கூட எனக்காக அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. அண்ணிட்ட சொன்னோடனே அண்ணி வந்து சரி மேகலா, நாம் வந்து அண்டர்பதி குடியேற திருப்புகழ் படிக்கலாம் அப்படின்னு ஒன்று தான் ஞாபகம் வந்தது. அந்த இன்சிடென்ட்டை தான் அண்ணி மீன் பண்ணுறாங்க. வெளிநாட்டில் ஒரு குழந்தை காணாமல் போய் அண்டர்பதி திருப்புகழ் படித்து அவங்க கிடைச்சாங்க இல்லையா, அதை உடனே உட்காந்து அழுதுகிட்டே படிக்கிறேன் அனிதா. அப்படியே அலறேன் அலறேன், என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நம் என்னோட பொண்ணு பக்கத்தில் உட்காந்து எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கா. அவள் முன்னாடி அழக்கூடாதுன்னு நான் கண்ட்ரோல் பண்ணுறேன், என்னால் முடியல. பெற்றவங்க மனசு என்ன பாடுபடும், அந்த பையன் எங்கே போய் கஷ்டப்பட போறானோ, ஆண்டவனே ஐயா முருகா பாபா எப்படியாவது குழந்தைய கொண்டு வந்து கொடுங்க அப்படின்ட்டு நான் படிக்கிறேன். ஒம்பது டைம் படித்தேன் அனிதா. மூணு நாலாவது படிக்கும் போதே என் மனசு அப்படியே ஒரு மாதிரி இறுக்கமாயிட்டு, அழாத, யாரோ வந்து நீ அழக்கூடாதுன்னு மிரட்டி அந்த பையனை நான் கண்டுபிடிச்சி தரேன் நீ அழாதுன்னு சொன்ன மாதிரி தன்னால் நாலாவது படிக்கும் போதெல்லாம் நான் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அழுகாச்சே வரல. ஒம்பது டைம் படித்து முடித்தேன். பாபாட்ட போய் பாபா ப்ளீஸ் பாபா, தேர்ஸ்டே இன்னைக்கு எப்படியாவது அந்த பையனை கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க இன்னைக்குள்ள பாபா ப்ளீஸ் பாபா ப்ளீஸ் பாபான்னு முருகரையும் பாபாவையும் வேண்டிகிட்டே இருந்தேன். அண்ணி அங்கே அண்டர்பதி திருப்புகழ் படித்தாங்க. ஸ்கூலுக்கு பாப்பாவை பன்னெண்டரை மணிக்கு தான் ஸ்கூல் அவளுக்கு. மத்தியானம் ஸ்கூலுக்கு பாப்பாவை விட போனால் எல்லாரும் இதை பற்றி தான் பேசுகிறாங்க. சிசிடிவி கேமரால அந்த பையன் போனது மட்டும் இருக்குது, மற்றபடி எதுவுமே தெரியலன்னு.
என் ஃப்ரெண்டுகிட்ட அவங்க வந்து தீவிர சுவாமி bakthi அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து நம்மளோட திருப்புகழ் புக்கு நான் வாங்கி கொடுத்தேன். அவங்க வந்து இன்னைக்கு நைட்டு கிளம்பி பௌர்ணமிக்கு திருச்செந்தூர் போகிறதுக்கு அவங்களோட பிளான். அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க, மேகலா பார்த்தீங்களா இந்த மாதிரி பகவான் எப்படியாவது அந்த பையனை காப்பாற்றணும்னு. எனக்கு அப்படியே அவங்கள பார்த்தோன்னே அழுகாச்சி நிற்கவே இல்லை. சுதா வேண்டிக்கிங்க சுதா, கண்டிப்பாக கடவுள் காப்பாற்றி கொண்டுட்டு வரணும், நம்மளோட ப்ரேயர் கடவுள் பார்ப்பாரு, நம்ம ரெண்டு பேரும் பாசிட்டிவாக இருக்கலாம், ஏன்னா நிறைய காசிப் போச்சாங்க, நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ண வேணாம், நம்ம பாசிட்டிவாக இருக்கலாம் பாசிட்டிவாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன் நான். அப்புறம் முருகரையும் பாபாவையும் ரொம்ப வேண்டிகிட்டே இருந்தேன். சாயந்தரம் பாபாவோட ஆரத்தி வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. இன்னைக்கு காலையிலையும் வேண்டினேன். ஆனால் என்னன்னா எனக்கு மனசில் ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, அந்த குழந்தை வந்துருவான்னு. இப்போ ஒரு ஒன் ஹவர் முன்னாடி ஸ்கூல் குரூப்பில் போட்டாங்க, அந்த தம்பியை வந்து கொல்கட்டா ரயில்வே ஸ்டேஷனில் கண்டுபிடிச்சிருக்கிறதா உண்மை இது, போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அனிதா என்னோட மனசார வந்து எப்படி சொல்றது, இது வந்து எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா இந்த திருப்புகழ் புக்கு கிடைக்கலன்னா நான் இந்த பாட்டை பாட தெரிஞ்சிருக்காது. அந்த பொண்ணு அங்கே நடந்த விஷயத்த நீங்கள் யூடியூப்ல போடலைன்னா எங்கள் அண்ணி எனக்கு ஞாபகப்படுத்தியிருக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணிக்கு நான் மனசார நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க சொல்லி தான் எனக்கு திருப்புகழ் இதை பாடலானே தோணுச்சு. ரொம்ப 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 நன்றி அனிதா. வந்து பெத்தவங்களுக்கு தான் தெரியும் அப்பா சாமி, ரொம்ப நன்றி. அதே மாதிரி நான் சொல்றேன், கருணை கடல் தான் வந்து முருகர்.
இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. நான் முன்னாடியே சொன்ன மாரி இருக்கிறதுலயே அதிகமான மிராக்கள் வந்து கொண்டு வந்து சேர்த்த ஒரு திருப்புகழ்னா நம்பர் ஒன் வந்து அண்டர்பதி குடியேறு தான். விதவிதமா விதவிதமான மிராக்கள் வந்து இதுவரைக்கும் வந்திருக்கு. நான் ரொம்ப சின்ன குட்டி குட்டியா இருக்கிறது நிறையா நான் சொன்னதில்ல. ம் ஆனா வந்து காணாம போன நகை, அடமானம் வச்சு அதை வந்து மீட்க முடியாம இருக்கிற நகை, யாராவது எடுத்துட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாம இருக்கிற நகை, இந்த மாதிரி அந்த பணம் என்னென்னவோ வந்து எத்தனை சொத்து பிரச்சனை, எத்தனை விஷயங்களை வந்து தீர்க்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த மூணாவது சம்பவம், இனிமே சொல்ல போகிறது மூணாவது சம்பவம். ஸோ குழந்தைங்க காணாமல் போனால் அது அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போது இந்த சகோதரியோட வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அடுத்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இதுக்கான வாய்ஸை தான் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட இது ரிசீவ் ஆகி ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும். நான் அதை சேவ் பண்ணி தான் வச்சுருந்தேன். அது எங்கேயோ வந்து மிஸ்ஸிங் கேர்ள் அண்டர்பதி அப்படின்னு கோட் வேர்டெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். அந்த ஆடியோ மட்டும் எப்படியோ எனக்கு தெரியாமல் டெலீட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆனால் தேடி தேடி பார்த்து நான் கண்டுபிடிக்க முடியல. அது என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு முக்கால்வாசி எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் அது வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி தான் ஒரு மூணு மாதம் முன்னாடி ஆந்திராவில் ஒரு தெலுங்கு குடும்பம், அதில் வந்து ஒரு பாப்பா, ஒரு பொண்ணு வந்து காணாம பொண்ணு வந்து காணாமல் போயிடுறா. தேடுறாங்க. I think மூணு நாள் நினைக்கிறேன். மூணு நாள் தேடுறாங்க. போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லா பக்கமே தேடுறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சகோதரிக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு நம்ம இந்த அண்டர்பதி குடியேற திருப்புகழ் புக்கில் வந்து காணாமல் போன இழந்த பொருட்களை மீட்க மீட்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு அந்த ஞாபகம் வருது. அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க இது மாதிரி திருப்புகழ் படிங்கன்ட்டு. அவங்களுக்கு I think tamil படிக்க தெரியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த ஆந்திரா ஃபேமிலி இங்கிலீஷில் படித்தாங்களா, இங்கிலீஷ் புக் வச்சு படித்தாங்களா, இல்லை இந்த சகோதரி படித்தாங்களாங்கிறது மட்டும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து இவங்க நிற்காம மூணு நாள் வந்து அண்டர்பதி குடியேற படிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் வழியில் அந்த பொண்ணு வந்து திரும்பியும் கிடச்சி, அப்போ வந்து அந்த போலீஸ் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காங்க, இவளை காப்பாற்றினது இப்போது நல்ல விதமா அ அந்த பாப்பாவ வந்து மீட்டு கொண்டு வந்தது கடவுள தவ கடவுள் செயல் தவிர வேற எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லும்போது தான், அது வந்து திருப்புகழால வந்து அந்த விஷயம் ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாய்ஸ் மட்டும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ம் சகோதரி ஒருவேளை நீங்க இந்த வீடியோ பார்க்குற மாரி இருந்தா, எனக்கு திருப்பியும் அத மெசேஜ் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல கூட நம்ம அத ஷேர் பண்ணலாம். அ நான் முக்காவாசி கரெக்ட்டா சொல்லிட்டேன். எனக்கு வந்து ஒரு காவாசி தான் எனக்கு எக்ஸாக்ட்டா என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இல்ல. அம் ஆனா வந்து அப்படி ஒரு எமோஷனலா வந்து போட்டிருந்தாங்க அவங்க. அ அவங்க அந்த குடும்பத்தையே வந்து அந்த குடும்பத்தையே மீட்டெடுத்த அந்த பொண்ணு மட்டும் கிடைக்காம போயிருந்தா, அந்த குடும்பமே இல்ல. அதுதான் நான் அந்த குடும்பம் மட்டும் இல்ல. எந்த வீட்லயுமே குழந்தைங்க காணாம போனா அவ்வளோதான். அதோட அந்த டிசாஸ்டர் தான் அது. ம் ஸோ அந்த மாரி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த குடும்பத்தையே மீட்டு கொண்டு வந்தது ஒரு திருப்புகழ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதோட மூணு சம்பவம் நம்ம பார்த்துட்டோம். ஆக்சுவலி ஆந்திரால ஒண்ணு, மும்பைல ஒண்ணு, அம் அப்ராட்ல ஒண்ணு அப்படின்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம். அ எத்தன பொருட்கள் இழந்த பொருட்கள கண்டுபிடிச்சு குடுத்துருக்குது. ஒரு லிட்டரலி ஒரு சுவிட்ச் போட்டா எப்படி லைட் எரியுமோ, அந்த மாரி இந்த திருப்புகழ் வேலை செய்யுது. உங்க லைஃப்ல எப்ப வேணா, எந்த இடத்துல வேணா நீங்க இத யூஸ் பண்ணலாம். ஒரு ஒருத்தருக்கு கிட்ட வந்து ஒரு சபையில அவமானம் படுற மாரி ஆயிடுச்சு. இந்த மாரி என்னவா இருந்தாலும் சரி. அது திரும்பியும் ஒரு தடவ நான் சொல்லிக்கிறேன். தேவர்கள் கிட்ட இருந்து அ தேவலோகத்த சாரி அ சூரன் கிட்ட இருந்து தேவலோகத்த மீட்டு தேவர்கள் கையிலேயே குடுக்கிறத வந்து அ பாடுறது தான் இந்த திருப்புகழ். அது மாரி தான் நம்மளுடைய விஷயம் ஒண்ண திரும்பி வந்து முருகப்பெருமான் எடுத்து நம்ம கிட்டயே கொண்டு வந்து சேர்ப்பாரு அப்படிங்கிற ஒரு அந்த நம்பிக்கையில பாடுறது தான் இந்த திருப்புகழ். அதனால தான் இது வந்து ரொம்ப பர்ட்டிகுலரா இது வந்து இவ்ளோ ஒரு ஸ்பெஷல் இதுக்கு, இவ்ளோ ஒரு பவர் அதுக்கு இருக்கு. அம் ஸோ நம்பி படிக்கிறவங்களுக்கு அது வேலை செய்யுது. ஆ ஒரு கண்ண அந்த சமயத்துல வேற எதுவுமே இல்ல அப்படின்னு கண்ண மூடிட்டு இத படிக்கிறவங்களுக்கு அது வேலை செய்யுது. அப்படிதான் நான் பார்க்குறேன். ம் நம்ம சாதாரணமா வீடியோ போடுறது வந்து ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். YouTubeங்கிறது அ இப்ப வந்து கோடிக்கணக்கான பேர் யூஸ் பண்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம். ஆனா, நம்ம அது எந்த விதத்துக்கு யூஸ் பண்றோம் பாருங்க. உலகத்துல வந்து எங்கேயோ ஒரு மூலையில அது எப்படி வேலை செஞ்சு எத்தன குடும்பங்கள காப்பாத்துது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. அதனால தான் சொன்னேன், இந்த திருப்புகழ் வந்து உங்க லைஃப்ல அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க லைஃப்ல எப்போ எந்த இடத்துல தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவே ஸ்பெஷலா இந்த வீடியோ வந்து இந்த அண்டர்பதிக்காக திரும்பியும் நான் போடுறேன். என் லைஃப்லயும் வந்து மறக்கா மறக்க முடியாத ஒரு அ சொத்து பிரச்சனை வந்து எனக்கு அப்படியே முருகப்பெருமான் அழகா எனக்கு அ முடிச்சு குடுத்தாரு. அதுக்கு காரணம் இந்த திருப்புகழ் தான். ஸோ இது கண்டிப்பா நெறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாரி எப்போ எந்த சூழ்நிலையில யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு தெரியாது. அ முருக சேவைங்கிறது இப்ப என்ன மாரி வீடியோ தான் போடணும், புக்கு போட்டு அத வந்து எல்லாருக்கும் பரப்பணும் அப்படிங்கிறது மட்டும் இல்ல. இந்த மாரி நல்ல விஷயங்கள வந்து உங்க குரூப்ல அப்படியே வந்து ஷேர் பண்ணி இது எல்லாருக்கும் சொல்லுங்க. இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றதுமே ஒரு முருக சேவை தான். அ திருப்புகழ் வந்து நீங்களும் பரப்ப முடியும். அது வந்து அ இல்ல அட்லீஸ்ட் அப்பப்போ வந்து நம்ம புக்ல இருக்கிறத ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு திருப்புகழ் வந்து ஃப- அந்த சிறப்பு அதெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்து கூட குரூப்ல ஷேர் பண்ணுங்க. ஏதோ ஒரு வகையால வந்து திருப்புகழ் வந்து உங்க சார்புல இருந்து கண்டிப்பா நீங்க பரப்புங்க. உங்களுக்கு தெரியாம உங்க லைஃப் யார் யாரோ லைஃப்ல வந்து நீங்க மாற்றத்த கொண்டு வருவீங்க. ம் உண்மையா திரும்பியும் சொல்றேன். ரொம்ப பெருமையா இருக்கு. அ இந்த மாரி விஷயங்கள்லாம் பேசும்போது. அ முருகப்பெருமானுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் எல்லோரும் சேர்ந்து. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.